பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, நடந்தது நடந்து போச்சு, நடக்க முடியாத இளம் பிஞ்சுகள் அந்த கூட்டத்தில் நசுங்கி இறந்து போச்சு. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைமையிலிருந்து லீக்காகி இருக்கின்ற ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ, இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். கரூர் சம்பவம் நடந்து முடிந்த பிறகு தொடர்ச்சியாக நாம் அந்த சம்பவம் குறித்து பேசி கொண்டிருக்கிறோம். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த அரசியல் தளத்தில் வேற எந்த இடத்துலையும் வேற எந்த தளத்திலையும் நிகழ்ந்து விடாத ஒரு கோர சம்பவமாக அதை நாம் கருதுகிறோம். கூடுதலாக அந்த இடத்திலேயே சென்று அவர்களினுடைய அழுகுரலை எல்லாம் பார்த்து கேட்டுட்டு வந்ததனுடைய பாதிப்பாகவும் நாம் தொடர்ச்சியாக அது குறித்து பேசிக்கிட்டு இருக்கோம். இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த நிகழ்விற்கு முதன்மை பொறுப்பு ஏற்க வேண்டிய தமிழக வெற்றி கழகம் அந்த நிகழ்விற்கும் தனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை, அது எதேச்சையாக நடந்தது, அது எங்களால் நடந்ததில்லை என்று தொடர்ச்சியாக பொதுத்தளத்தில் கேவலமான அரசியலை செய்து கொண்டு வருவதால் தான் அது குறித்து தொடர்ச்சியாக பேச வேண்டும் என்று நாமும் அதை பேசி கொண்டிருக்கிறோம். இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அந்த 41 பேரை கொன்று விட்டு ஒரு 40 நிமிஷத்தில் திருச்சி விமான நிலையத்திற்கு வந்து, விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு போய் சென்னையிலிருந்து 3/4 மணி நேரத்துக்குள்ள அட்மினை பிடிச்சி ட்விட்டு போட்ட அந்த காலகட்டத்தில் விஜய்க்கு ஆதரவாக பேச வேண்டும் என்று நினைத்த சில பேர் என்ன பதிவு போட்டிருந்தாங்கன்னா, விஜய் அவர்களே நீங்கள் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அதை பார்த்து எல்லாத்தையுமே ஒரு கனவோடு பார்க்கின்ற விஜய் அவர்கள் அதையும் உண்மையிலேயே நம்ம சிலுவையில தான் அறையப்பட்டிருக்கிறோமோன்னுட்டு கையை கையை உத்து பார்த்துட்டு, சரி இது அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி சிலுவையில் அறையப்பட்ட இயேசுநாதர் மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தாரோ அதே போல 41 பேரை கொலை செய்து விட்டு வந்த இந்த இயேசுநாதர் யாரு, விஜய் அவர்கள் தான் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியே நம்பி மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தது போல ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு. உண்மையிலேயே அந்த வீடியோவை பொறுத்தவரையிலையும் பெரிய மிகுந்த பொருள் கொண்ட வீடியோ அல்லது ரொம்ப சோகத்தை பகிர்ந்து கொண்ட வீடியோ அப்படின்னு எல்லாம் பார்க்க முடியாது. அது ஒரு லீக்டு வீடியோ அப்படின்னு தான் நாம பார்க்கிறோம். அந்த வீடியோவில் நீங்கள் மொத்தமாக புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னா, ஒரு நெடுஞ்சாலை பயணத்தில் ஒரு ஹாயாக விஜய் அவர்கள் ஒரு தன்னுடைய மகிழுந்தை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விஜய் அவர்களை மடக்க வேண்டும் என்று விருப்பத்தின் அடிப்படையில் ஒருத்தனை அழைச்சிட்டு வந்து ரோடு அதை தார் சாலையிலேயே ரெடியாக நின்னது மாதிரியும், இவர் வேகமாக போகும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் கையில் பிடிச்சிட்டு வந்த இன்னொருத்தனை பிடிச்சி காருக்குள்ளே தள்ளி விட்டதாகவும், அந்த தள்ளி விட்டு செத்து போனவனுக்கும் கார் ஓட்டுன எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை, ஆனால் தள்ளிவிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் தான் இதற்கு பொறுப்பேற்கணும் அப்படின்னு இப்படி சொன்னால் உங்களுக்கு ஒரு மனநிலையும் ஒரு சூழ்நிலையும் உருவாகும் இல்லையா? இதே மனநிலையில தான், இதே சூழ்நிலையில தான் திரு விஜய் அவர்கள் அந்த வீடியோவில் பேசியிருக்கிறாரு. அந்த வீடியோவில் பேசினது என்னன்னா, நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தை தான் மிக காந்திரமான வார்த்தைகள். ஏன்னா இதையே தான் இங்கே திருநெல்வேலி சம்பவத்தில், சங்கரன் கோயில் சம்பவத்தில் அந்த ஒரு தம்பி அடித்து கொல்லப்பட்ட, காவலர்களால் அடித்து கொல்லப்பட்ட அவங்களுடைய சம்பவத்தில் இவர் வந்து தொலைபேசியில் நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த சம்பவத்தை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை சென்னையில் முன்னெடுத்த இந்த விஜய் அவர்கள் அது என்ன நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் சார் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசியிருப்பார். ஏறக்குறைய வந்து இப்போ தானும் வந்து நீ என்னடா ஒரு கொலை பண்ண, நான் 41 கொலையை அட் ஏ டைமில் பண்ணியிருக்கிறேன்டா, இதில் நீ யாரா நான் யாரா அப்படிங்கிற மாதிரி நடந்தது நடந்து போச்சு. அதே போல் சிஎம் சார் உங்களுக்கு எதுவும் நீங்கள் எதுவும் பழி வாங்கணும்னு விருப்பப்பட்டால் நான் அலுவலகத்திலேயோ அல்லது என்னுடைய வீட்டிலேயோ இருப்பேன், என்னுடைய பொறுப்பாளர்களை தொடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே அந்த அந்த வீடியோவில் அந்த 41 பேர் இறந்து போன 41 பேர் குறித்தோ, அவர்களுடைய குடும்பம் குறித்தோ, அவர்களுடைய இழப்பு குறித்தோ எது குறித்தும் வாய் திறக்கல இந்த விஜய் அவர்கள். இந்த வீடியோ இருக்கு இல்லையா, இந்த வீடியோ சொல்லுகின்ற பொருள் என்னென்ன, இப்போ 41 உயிர்கள் போன இந்த நிகழ்வு குறித்து தனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று சொல்லுகின்ற ஒரு அரசியல் தலைவன் பேசுகின்ற அந்த வீடியோவுடைய தொனி என்னன்னா, நீ என்னடா 41 பேர் தானே, நான் முதலமைச்சர் ஆகிறதுக்குள்ள நான் எத்தனை பேரை கொண்டுட்டு நான் அந்த பதவியை நான் அடையிறேன் பாரு அப்படிங்கிற தோணு தான். அப்புறம் அப்படிங்கிற தோணு தான். செத்து போனவெல்லாம் வந்து இப்போ ஒரு வேகமாக போகிற ஒரு முக்கியமான சாலையில் ஒரு நாய் குறுக்க வந்து அடிபட்டு சல்லி சல்லியாக செத்து போணுச்சுன்னா ஓட்டுறவன் என்ன கவலைப்படுவான், நாய் குறுக்க பூந்துருச்சுங்க அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான் இல்லையா. சற்றேறக்குறைய தன்னுடைய ரசிகர்களாக வந்து தன்னை பார்ப்பதற்காக அந்த கூட்டத்தில் நின்று இறந்து போன அந்த 41 பேரையும் விஜய் என்ன மாதிரி பார்க்குறாருன்னா, ரோட்டுல வந்து கார் ஓட்டிட்டு போகும்பொழுது குறுக்கால உளுந்து இறந்து போன அந்த நாய்க்கு நிகராதான் விஜய் அவர்கள் பார்ப்பதாக அந்த வீடியோவோட டோன்னு நமக்கு சொல்லுது. இதை தாண்டி அவருக்கு வந்து பெரிய வருத்தமோ, இன்னும் சொல்ல போனா அந்த பிரச்சாரத்துல வந்ததை விட மூஞ்சி ரொம்ப தெளிவா இருக்கு. பிரச்சாரத்துல வரும்பொழுது கூட மூஞ்சி ஒரு வருத்தமா அல்லது சோகமா இருந்துச்சு ஒழிஞ்சு, இந்த 41 பேர் இறந்து போன சோகம் 3 நாளாக வாட்டி அதன் பிறகு செய்தியாளர்களை வந்து சந்திக்கின்ற அந்த முகம் சும்மா பல பல பலன்னு மின்னுது. அப்போ நீ என்ன மாதிரியான சோகத்துல இருந்திருக்க அப்படிதான். இப்போ ஒன்றும் இல்லைங்க, மனசுக்குள்ள சோகம் இருந்துச்சுன்னா அந்த நேரத்துல நம்ம கட்சி அவன் எதிர்கட்சிக்காரனே பண்ணியிருக்கட்டும் அல்லது ஆளுங்கட்சிக்காரன் செய்த சதியாகவே இருக்கட்டும், என்னவோ இருந்துட்டு போகுது. 41 பேரை பறி கொடுத்த குடும்பத்திலிருந்து ஒருத்தனாக பேசி இருந்தா அது குறித்தெல்லாம் பேசுவானா? 41 பேரை குறித்து, அவங்களுடைய குடும்பம் குறித்து, அவங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு குறித்து இதெல்லாம் பேசிட்டு இந்த இழப்புக்கு காரணமானவர்களை நான் அரசியலாக பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா இது எதுவுமே குறித்து சிஎம் சார் அப்படின்னு பேசுறதெல்லாம் உண்மையிலேயே என்ன சொல்றது, அரசியல்ல வந்து அரிச்சுவடி தெரியாதவன் செய்கின்ற வேலை. அப்படி இல்லாட்டினா எப்பொழுதுமே கனவுலகில் மிதக்கின்றவன் செய்கின்ற வேலை. இப்ப விஜய் அவர்கள் அரசியல் அரிச்சுவடியும் தெரியாது, கனவுலகில் எல்லா காலத்திலும் மிதந்து கொண்டிருப்பவனாக நமக்கு தெரிகிறது. இது ஒண்ணு. இப்ப இந்த வீடியோ லீக்கடு வீடியோ இது பேசுதுன்னா, லீக்டு ஆடியோ இன்னும் டீட்டெயிலாக பேசுது விஜய் அவர்கள் யார் அப்படிங்கிறத. அப்போ வந்து ஜான் ஆரோக்கியசாமி வந்து புஸ்ஸி ஆனந்த் குறித்து இன்னொரு முக்கியமான பொறுப்பாளர்கிட்ட பேசுகிற அந்த ஆடியோ லீக் ஆகி போயிட்டு இருக்குது. அதை பொறுத்தவரையிலையும் புஸ்ஸி ஆனந்த் வந்து தன்னை முன்னிறுத்திருக்கிறாரு, விஜய் அவர்களை விட தன்னை முன்னிறுத்தி நகர்கின்ற இந்த பயணத்தில் 2% ஓட்டு கூட வாங்க முடியாது. நீங்கள் ஒரு பொதுச் செயலாளர்னா உங்களை வந்து தலைவரின் நிழலாக காமிச்சுக்கணும். உங்களை முன்னாடி போட்டு நீங்கள் வந்து மெயினாகவும் தலைவரை வந்து ஒரு ஷேடோவாகவும் காமிக்கிறது மிகப்பெரிய அபத்தம், இது தாங்காது. நான் வந்து அதுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி எல்லாத்தையும் எடுத்து தான் பேசியிருக்கிறாரு, டீட்டெயிலாக பேசியிருக்கிறாரு. அது குறித்து இவங்க எதுவுமே பேசலை. அந்த தகவலினூடாக ஒரே ஒரு செய்தியை பதிவு பண்ணுறாரு. அதாவது தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கின்ற ஜான் ஆரோக்கியசாமி ஆகிய நான் விஜய் அவர்களோடு என்ன பேசினாலும் இரவு 9 மணிக்கு இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்களோ, எதன் மூலமாக விஜய்கிட்ட இருந்து எல்லா செய்திகளையும் கறக்கிறாரோ கறந்து விடுறாரு. 9 மணிக்கு மேலே நாம சொன்ன எதுவுமே ரகசியமா இருக்க மாட்டேங்குது, எல்லாமே புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியுது. அப்போ விஜய் அவர்களை வந்து என்ன செய்கிறாரோ என்ன மாயம் செய்கிறாரோ 9 மணிக்கு மேலே வந்து விஜய் கிட்ட சொல்லுகின்ற எல்லா ரகசியத்தையும் புஸ்ஸி ஆனந்த் செய்தியை தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு பேசுற அதெல்லாம் தெரியும். அப்போ 9 மணிக்கு மேலே தான் தலைவர் வந்து தன்னுடைய உலகத்தை மாற்றிக்கொண்டு வேற்று உலகத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து வியூக வகுப்பாளராக இருக்கின்ற ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து சொல்லி இருக்கிறாரு. இப்போ இன்னும் சொல்லப்போனால் அவர் 9 மணிக்கு மேலே அப்படிதானா, இல்லை கூட்டத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படிதானா, அந்த கருப்பு கேரி பேக்கில் என்ன கொண்டுட்டு போறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன விசாரிக்கப்பட வேண்டியதாக செய்திகளாக இருக்கு. இந்த சூழல்ல தான் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களும் அந்த செய்தியாளர்களை பார்த்துட்டு அவங்க என்ன வேணா செஞ்சுட்டு போகட்டுங்க, நம்ம பக்கத்துல மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசினதை நம்மளால பார்க்க முடியுது. எந்த மக்களை சொல்றாரு, இந்த 41 பேர் இறந்து போனவர்கள் குறித்து பேசுறாரா அப்படின்னு எல்லாம் இல்லை. நீங்க எத்தனை பேர் இறந்து போனாலும் எங்களை ஆதரிக்கிறதுக்கு ஒரு முட்டாள் கூட்டம் இருக்கு, அந்த முட்டாள் கூட்டத்தை வச்சு நாங்க இன்னும் வந்து பல மடங்கு வளர்ந்து கொண்டே இருப்போம் அப்படிங்கிற அந்த டோன்ல நம்மளால பார்க்க முடிகிறது. இதற்கு இடையில தான் விஜய் அவர்கள் ஏறி வந்த யமதர்ம வாகனம் என்று சொல்லக்கூடிய அந்த பரப்புரை வாகனத்தினுடைய சிசிடிவி பதிவுகளை வந்து காவல்துறை தரப்பு கேட்டிருக்கிறதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்படிதான் இவங்க போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ, ஆடியோ லீக்கான வீடியோ இதெல்லாம் வந்து நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நாம் மனசாட்சியோடு கேட்க வேண்டிய சில கேள்விகள் என்னன்னா, சரி இதில் திராவிட முன்னேற்ற கழகமே இந்த பிரச்சனையில குண்டர்களாக கட்சியில வந்து இந்த செருப்பை விட்டு எரிஞ்சதாக கல்லை விட்டு எரிஞ்சதாகவே நீங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, சரி அதுவே இருக்கட்டும். ஆனால் இறந்து போன உயிர்களுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு என்று ஒரு நாள் நான் நீங்கள் ஒரு வாட்டினாலும் ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு இல்லைன்னாலும் பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, இனி பேசுவீங்களா என்ற கேள்வி நமக்கு இருக்கு. கூடுதலாக இவர்களை என்னைக்கு பார்க்க போறீங்க, எப்படி பார்க்க போறீங்க அப்படியான ஒரு எந்த சந்திப்பையும் எந்த இதையும் சொல்லலை. சரி, உங்களால் சந்திக்க முடியலை, நீங்கள் இப்போ ரெட்டமலை சீனிவாசனுக்கு மாலை போடணும்னா வீட்டிலேயே ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு அதுக்கு மாலை போடுறீங்க. அதே போல் மற்ற தலைவர்களை எல்லாம் போய் நம்மளால மாலை போட முடியாது, அதனால வீட்டிலேயே பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க மாலை போடுறீங்க. இந்த தமிழக வெற்றி கழகத்திற்கு என்னுடைய கரூர் கூட்டத்து நெரிசல்ல இறந்து போனவர்களினுடைய படத்தை வச்சு ஒரு அஞ்சலி செலுத்துவதற்கு உங்களை யார் தடுத்தா? அவங்க உங்க கட்சிக்காரங்க தானே, உங்களை பார்க்க வந்து செத்து போனவங்க தானே. அவங்க யார் யாருன்னு உங்களுக்கு தெரியாட்டினா கூட அவங்க படங்கள் இணையதளத்தில் வந்திருக்கு தானே. இவங்களை எல்லாம் வச்சு ஒரு இரங்கல் நிகழ்வு நடத்தினா என்ன கெட்டு போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சரி, நீங்கள் தான் வந்து கனவுலகத்தில் மிதந்துக்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள் கட்சியில் வேற எந்த கட்டமைப்புமே இல்லையா? அந்த கட்டமைப்பு உடையவர்கள் இறந்து போனவர்களுக்கு ஒரு அஞ்சலி கூட்டம், ஒரு மௌன அஞ்சலி, ஒரு மெழுகுவர்த்தி. என்னடா அப்புறம் என்னடா எனக்கு அங்கே பண்ணிடுவேன், நான் அவனை பிடிச்சிருவேன், நாங்கள் முதல்வர் தான் அப்படி இப்படின்னு சொல்கிற நீங்கள் ஒரே ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு கூட கட்டமைப்பு இல்லாத ஒரு நிலையில நீங்கள் என்னத்தை இந்த நாட்டின் அதிகாரத்தினுடைய உயரத்திற்கு வந்து என்ன கிழிக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்கு இருக்கு. உண்மையிலேயேங்க இது நமக்கு அரசியலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம், அரசியல் தளத்திலையும் நின்றுட்டு வர்றோம், அரசியலாக சில நபர்களையும் பார்த்துட்டு வர்றோம். நாம் பார்த்த வரையில நாம் கேட்ட அரசியல்வாதிகள் மத்தியில மிகப்பெரிய கொடூர நெஞ்சினன் என்று சொன்னா அது விஜயை தவிர வேற யாராகவும் இருக்க முடியாது. அது என்ன சொல்றது, ஒரு சைக்கோ மனநிலையில வந்து இந்த கூட்டங்களை அவர் அணுகுகிறார்களா? நாம வந்து ஒரு பெரிய வந்து பிம்பம், இவர்களெல்லாம் அற்பம் அப்படிங்கிற மனநிலையில இதை வந்து இந்த கூட்டங்களை அணுகுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. சின்ன புள்ள மாதிரி அந்த பரப்புரை வாகனத்துக்கு உள்ளே உட்காந்துட்டு லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி வந்து என்ன சொல்றது, ஒரு என்ன சொல்றது, தன்னை வந்து தானே வந்து புகழ்ந்து நினைத்து கொள்கிற அந்த சிந்தனை இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய விபத்துக்களை சமுதாயத்தில் உருவாக்கும் என்பதற்கு மிகப்பெரிய சான்றாக இந்த கரூர் சம்பவம் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன தவறு செஞ்சுச்சுன்னால நம்ம பேசியிருக்கிறோம். ஆனா தனக்கும் இந்த சம்பவத்திற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று இருப்பதை விட மிகப்பெரிய ஆபத்தான அரசியல்வாதி இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க முடியாது என்பதை பதிவு செய்து, தயவு செய்து விஜய் அவர்கள் குறித்து, விஜயெல்லாம் வந்து இனி இவங்க சொல்ல RSS Sangh Parivar அமைப்புகளோடு சேர்ந்துட்டாரு அப்படின்னு எல்லாம் சில பேர் சொல்றதை நம்மளால பார்க்க முடிகிறது. RSS Sangh Parivar அமைப்புகளை விட கொடூர நெஞ்சினன் யாருன்னா அது விஜய் தான் அப்படின்னு தான் நம்ம இந்த நிகழ்வு மூலமாக சொல்ல முடியும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.